என்னை உயர்த்தும் உள்ளங்களே வணக்கம். இன்றைக்கி நம்ம போகிறது ரெண்டு அடுக்கு 3 மீட்டரு 34 இன்ச்சு இருக்கிற இந்த பிட்டில் வந்து ரெண்டு அடுக்கு ஃப்ராக்கு எப்படி தைக்கலாம் பாருங்கள். நுணுக்கமாக பார்க்கணும் இது. ஏன்னா அந்த ரெண்டு அடுக்கு தைக்கும் போது நம்மளுக்கு உயரம் கம்மியாகிடும். அந்த உயரத்துக்கு வந்து நீங்கள், நான் இதில் வந்து உயரம் வந்து கொஞ்சம் அதிகமாக வரா மாதிரி தான் நான் கட் பண்ணுவேன். அதனால் இது எப்படி கட் பண்ணுறதை மட்டும் கொஞ்சம் கவனமாக பாருங்கள். இப்போ நம்ம வந்து எக்ஸலாக கட் பண்ணுறோம். அதாவது எக்ஸல்னால் 40 இன்ச்சுக்கு நம்ம ரெண்டு அடுக்கு ஃப்ராக் கட் பண்ணுறோம். ஹைட்டு வந்து 46 இன்ச்சு வச்சுக்கலாம். ஃபுல் ஹைட் வந்து 46 இன்ச்சு. ஃபுல் ஹைட்டு 46 இன்ச்சு இருக்கும்போது 2 இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சுட்டு உயரத்தை வந்து பாருங்கள், மேலேருந்து 48 இன்ச்சுக்கு ஒரு மார்க் பண்ணிக்கலாம். 48 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ 48 இன்ச்சு நம்ம மார்க் பண்ணிவிட்டு இதை கட் பண்ணிடலாம். அதே மாதிரி எப்போவுமே வந்து இது ஃபோல்டிங்காக இருக்கும், மேலேயும் ஃபோல்டிங்காக இருக்கும். ஆனால் நான் இதை வந்து மெத்தடே நான் வேறையாக பண்ணுறேன். ஏன்னா வந்து இந்த 3 மீட்டர்லேயே இப்போ நான் ஒரு ஒரு விஷயமும் எப்படி சொல்கிறேன்னா, அதாவது துணி கம்மியாக இருக்கணும். நம்ம துணி கம்மியாக இருக்கிற துணிலேயே நம்ம வந்து ரெண்டு அடுக்கு ஃப்ராக்கெல்லாம் வந்து இவ்வளோ பெருசாக வருமான்னு யோசிக்கிற அளவுக்கு நம்ம தைக்கணும். ஏன்னா நம்மளாம் வியாபாரம் பண்ணுறவங்க. இப்போ வீட்டுக்கு யூஸ் இருந்ததுன்னா நீங்கள் 3.5 மீட்டர் கூட வாங்கிக்கலாம். துணியை 3.5 மீட்டர் வாங்கி கூட நீங்கள் தைச்சிக்கலாம், 4 மீட்டர் வாங்கி தைச்சிக்கலாம். இது நாங்கள் வியாபாரத்துக்குன்னு பண்ணும்போது நாங்கள் இதுலேயே வந்து நம்ம எக்ஸல் சைஸு, டபுள் எக்ஸல் எல்லாம் எப்படி வரும்னு சொல்லிட்டு யோசனை பண்ணி செய்கிறதுனால இந்த மெத்தடெல்லாம் கொஞ்சம் மாறும். அதை பாருங்கள், இங்கே வந்து ஃபோல்டிங்கு. இப்போ இதே வந்து ஃப்ராக் தைக்கிறவங்க, ஃப்ராக் தைச்சி அதை வந்து சேல்ஸ் பண்ணுறவங்களாம் இந்த மெத்தடில் நீங்கள் தைச்சி பாருங்கள். உங்களுக்கு இந்த துணியில் வந்து இவ்வளோ பெரிய ஃப்ராக்கு ரெண்டு அடுக்கில் வர்றது வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் நார்மலாக கட் பண்ணும்போது வராது. இது மாதிரி நீங்கள் கட் பண்ணி பாருங்கள், வரும் பாருங்கள். அதனால் பாருங்கள், இது ஃபோல்டிங்காக இருக்கும், ஆனால் மேலே ஃபோல்டிங் இருக்காது. இது மாதிரி எடுத்துங்க, கீழே தான் ஃபோல்டிங் இருக்கும், மேலே ஃபோல்டிங் இருக்காது. இது மாதிரி எடுத்துகிட்டு மேலேருந்து நான் 48 சொன்ன பாருங்கள், அந்த இடத்த வந்து நம்ம கட் பண்ணிடலாம். பாருங்க, மேலேருந்து 48 இன்ச்சுக்கு கோடு போட்டு கட் பண்ணிடலாம். இந்த இடம் ஃபோல்டிங்காக இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த இடம் ஃபோல்டிங்காக இருக்கும் நம்மளுக்கு. அப்போ இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஏன் இந்த இடம் ஃபோல்டிங்காக? இதில் தான் நம்ம கை எடுக்க போகிறோம். இந்த ஃபோல்டிங்கில் தான் நம்ம கை எடுக்க போகிறோம், மேலே எடுக்க போகிறதில்ல. அதனால் இது ஃபோல்டிங்காக வச்சுங்க. இப்போ இதை கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ பாருங்கள், இது மேலே யோக் பார்ட்ஸு, யோக் பார்ட்டு 15 இன்ச்சு எடுத்துக்கலாம். மேலேருந்து 15 இன்ச்சுக்கு யோக் இதை வந்து கோடு போட்டுட்டு இதையும் நம்ம கட் பண்ணிடணும். இப்படியே வந்து நெக்கெல்லாம் வரையக்கூடாது. இதில் கட் பண்ணிவிட்டு நான் எப்படி வரைகிற மாதிரி பார்த்துங்க. இதையும் நம்ம கட் பண்ணிடலாம்.
கட் பண்ணியாச்சு. இதை விட்டுடுங்க. இதுதான் வந்து நம்மளுக்கு யோகு பாகம். இப்போது எக்ஸலாக இருக்கிறதுனால நம்மளுக்கு நாலாக பண்ணும்போது நான் 10 இன்ச்சு வேணும். ஒரு 1.5 இன்ச்சு எக்ஸ்ட்ரா வைக்கும்போது 11 வேணும். அதனால 11.5க்கு பாருங்க, 11.5 இருந்தால் போதும். கரெக்டாக அந்த அளவு பாருங்கள். அதாவது பாருங்கள், இந்த மடிப்பு விடுங்க. இந்த துணியை பாருங்கள், 11 இன்ச்சுக்கு இந்த துணியை கரெக்டாக மடிச்சுக்கலாம். நம்ம இந்த துணியை 11 இன்ச்சுக்கு ஏற்ற மாதிரி இப்படி மடிச்சுக்கணும். இது துணியை எக்ஸ்ட்ரா விட்டுடுங்க. இந்த இடம் 11 இருக்கணும். 11 இருக்க மாதிரி பாருங்க, 11 இருக்க மாதிரி நம்ம 4 பங்காக மடிச்சிருக்கோம். இந்த இடம் எக்ஸ்ட்ரா இருக்குது. இதை வந்து நீட்டாக கட் பண்ணி எடுத்துடலாம். இதை பாருங்கள், 11 எடுத்துகிட்டு இந்த பாகத்தை நம்ம நீட்டாக கட் பண்ணிடலாம். இது எதுக்குன்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன் உங்களுக்கு. பாருங்கள், 11 எடுத்துகிட்டு 4 பங்காக இருக்குது பாருங்கள். 4 பாகமாக இது இருக்கும். இது 2 பாகமாக தான் இருக்கும். இது நீங்கள் மடிக்கும் போது தெரியும், இது 2 பாகமாக இருக்கும். இந்த துணியை எடுத்துடுங்க. இப்போ நம்ம இதில் தான் நம்ம வந்து வரைய போகிறது. நெக்கு பாருங்கள், இது வந்து நான் க்ளோஸ் நெக்காக வைக்க போகிறேன். எப்போவுமே நான் 2.5 இன்ச் கொஞ்சம் வைக்க 3 இன்ச் வை, ஷோல்டர் வைங்க. அதே மாதிரி இது வந்து ஸ்லோ இங்கேருந்து அதே 7.5 இன்ச்சு வைங்க. 7.5 இன்ச்சு மார்க் போடுங்க. கொஞ்சம் இருக்கேன் பாருங்கள். அதாவது இங்கே 7.5 இருக்கும்பொழுது இந்த இடம் கம்மி பண்ணிக்கோங்க, அதை வச்சுக்கோங்க. நல்லா பார்த்துங்க. இங்கே 7.5 இருக்கும்பொழுது இது வந்து க்ளோஸ் நெக்கு, ஷோல்டர் கொஞ்சம் பெருசாக இருக்கும். அதனால் இங்கே 7.5 வைக்கும்போது இந்த இடம் வந்து 6.5 வைங்க. அதாவது 1 இன்ச்சு கம்மி பண்ணிவிட்டு கோடு போட்டுங்க. அதே மாதிரி இங்கேருந்து 1/2 இன்ச்சு இறக்கிட்டு சாய்வாக கட் பண்ணிக்கோங்க. இங்கே ஹாமோல் வந்து இந்த வாட்டி இதில் வந்து கொஞ்சம் கிட்டக்க தான் ஹாமோல் வரையணும். நம்ம நார்மலாக வரையிறது 1.5 இன்ச்சு தள்ளி வைப்போம் பாருங்கள், அதெல்லாம் வேண்டாம். நம்ம கிட்டக்க ஹாமோல் வரைஞ்சிக்கங்க. Close neck, back neck close neck, அதனால 3 இன்ச்சு வைக்கிறேன். பேக் நெக்கு 3, ஃப்ரண்ட் வந்து இது வந்து we shape வைக்கிறதுனால ஃப்ரண்ட் வந்து 6.5 இன்ச்சு கூட வைக்கலாம். ஏன்னா வி ஷேப்புக்கு எப்போவுமே கொஞ்சம் கழுத்தை இறக்கிடுங்க. இது க்ளோஸாக வர்றதுனால கீழே கொஞ்சம் கீழே இறக்கிடுங்க. அப்போ 6 இன்ச்சு வைக்கிறேன். பேக் நெக்கு 3 இன்ச்சு பாருங்க. பேக் நெக்கு 3 இன்ச்சுக்கு ட்ராயிங் போடுறேன். ஃப்ரண்ட் நெக் இது பேக் நெக்கு, ஃப்ரண்ட் நெக் வந்து இது ஃப்ரண்ட் நெக்கு. இப்போது இது டபுள் எக்ஸ்எல் அளவு. அப்போது மொத்தம் 10 இன்ச்சுங்க. டபுள் எக்ஸ்எல்னால் 40 வரும். அதில் 4ஆக டிவைட் பண்ணிக்கிட்டிங்கன்னா 10 ப்ளஸ் 1.5 இன்ச்சு எப்போவுமே எக்ஸ்ட்ரா விடலாம். ஏன்னா இந்த விடுறதுனால தான் நம்ம இது வந்து 40 இன்ச்சு இருக்கிறவங்களும் போடலாம், 42 இன்ச்சு இருக்கிறவங்களும் போடலாம், 44 இன்ச்சு இருக்கிறவங்களும் போடலாம். ஏன்னா வந்து நம்ம வந்து 3 தையல் போடுவோம். அவங்க எந்த சைஸாக அந்த தையலை பிரிச்சுக்கலாம். அடுத்தது பாருங்கள், இங்கே வந்து 10 வச்சுருந்தேன், இங்கே 9. அந்த 1.5 இன்ச்சு அப்படியே வரணும். இங்கே 1.5 இன்ச்சுன்னா இங்கே 1.5 இன்ச்சு. அதே மாதிரி இந்த இடம் ஒரு அரை இன்ச்சு மேலே இது பண்ணிவிட்டு நார்மலாக நம்ம எப்போவுமே கட் பண்ணுறது தான் கட் பண்ணிக்கோங்க. இது பாருங்கள், கட் பண்ண பிறகு இப்படி இருக்கும். இப்போ ரெண்டுத்தையும் வச்சு நம்ம பேக் நெக் மட்டும்தான் அப்படி கட் பண்ணியிருக்கோம். இப்போ ஃப்ரண்ட் நெக் கட் பண்ணோம். ஃப்ரண்ட் நெக் கட் பண்ணும்போது நீங்கள் பேக் நெக்கை எடுத்துகிட்டு ஃப்ரண்ட்டை கட் பண்ணிக்கோங்க. பாருங்க, V shape front neck cut பண்ணியாச்சு. உள்ளாழம் கண்டிப்பாக கட் பண்ணணும். இது பாருங்க, இங்கேருந்து ஒரு அரை இன்ச்சுக்கு பண்ணிவிட்டு உள்ளாழம் கட் பண்ணிக்கோங்க. இதே அளவில் நீங்கள் தச்சு பாருங்கள், கண்டிப்பாக 40 36 சைஸ் இருக்கவங்களுக்கு இது கரெக்டாக இருக்கும். அதாவது 36 சைஸ்னால் 40 இன்ச்சு வச்சுருக்கேன், கொஞ்சம் லூஸ் வரும். அதனால் 36 சைஸ் இருக்கும், கரெக்டாக வரும். அடுத்தது வந்து நம்ம ஃப்ரண்ட்டு பேக் ரெடி பண்ணிட்டோம். இப்போ ஸ்லீவ் ரெடி பண்ணலாம். ஸ்லீவ் வந்து நான் சொன்ன பாருங்கள், கடைசியில் வர பாகம் தான். அதாவது 48 இன்ச்சுக்கு நம்ம கட் பண்ணிட்டோம் பாருங்கள். கட் பண்ணதுக்கு அப்புறமா மீதி இருக்க பாருங்கள், இந்த துணியை தான் நம்ம ஸ்லீவாக வந்து இது பண்ணிக்கணும். இது கீழே மடிப்பாக இருக்கும். இது பாருங்கள், இப்படி திருப்பிக்குங்க. இங்கே வந்து மடிப்பாக இருக்கும். இந்த மடிப்பு சைடு தான் நம்ம எப்போவுமே ஸ்லீவ் வைப்போம், மடிப்பாக இருக்கும். இப்போ நான் வந்து இந்த ஸ்லீவ் வந்து ஷோல்டரில் மட்டும் பஃப் வரா மாதிரி ஒரு ஸ்லீவ் வைக்கலாம். இப்போ இவ்வளோ தொலைவு இருக்கிறதுனால நீங்கள் முக்கா கை கூட வச்சுக்கலாம், முக்கா கை கூட வச்சுக்கலாம். பாருங்கள், 3/4 கூட பாருங்கள், அப்படி வச்சுட்டு 3/4 வச்சுக்கலாம். இப்போ நான் வந்து இதை வந்து ஷோல்டரில் பஃப்பு முட்டிக்கு மேலே வருது பாருங்கள், அந்த ஸ்லீவ், அதாவது 10.5 இன்ச்சு, 10.5 11 இன்ச்சுக்கு உயரம் வச்சுட்டு அந்த ஸ்லீவை நம்ம கட் பண்ணிக்கலாம். 10.5 இன்ச்சு, 11 இன்ச்சு வைக்கிறேன் பாருங்கள். பாருங்கள், 11 இன்ச்சு வச்சுட்டு ஸ்லீவ் ட்ராயிங் பண்ணிக்கலாம்.
இங்கே கொஞ்சம் இடம் பத்தாது, இங்கே கொஞ்சோண்டு வந்து எக்ஸ்ட்ரா நம்ம துணி ஜாயின் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம இப்படியெல்லாம் பண்ணாதான் உங்களுக்கு வந்து நம்மளுக்கு இந்த ரெண்டு அடுக்கெல்லாம் வந்து நல்ல டவுராகவும் வரும், உங்களுக்கு சைஸ் கரெக்டாக இருக்கும். இந்த துணியில் வந்து இந்த அளவு தைக்கிறது கொஞ்சம் கஷ்டம். அதனால் இதெல்லாம் கொஞ்சம் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். பாருங்கள், இங்கே இந்த ஸ்லீவ் ஆண்டை மட்டும் இங்கே அட்டாச் வரும். அடுத்தது பாருங்கள், இப்போ ஷோல்டரில் மட்டும் இப்போ நார்மல் ஸ்லீவ் இது. இப்போது நம்ம இது வரைகிறது வந்து நார்மல் ஸ்லீவ். இப்போ ஷோல்டரில் பஃப் வேணும்னா இங்கே வந்து எவ்வளோ வேணாலும் பெருசாக வச்சுக்கலாம். நீங்கள் இவ்வளோ பெருசு கூட வச்சுக்கலாம், துணி இருக்கிறதுனால இப்படி கூட வச்சுக்கலாம். ஷோல்டர் வந்து அதிகமாக பஃப் வரும். இல்லை எனக்கு வேண்டாம் கம்மியாக தான் வேணும்னு சொன்னால் கொஞ்சமாக வச்சுக்கோங்க, 3 இன்ச்சு அப்படி வச்சுக்கோங்க. வச்சுட்டு பாருங்க ஷேப், அவ்வளோதான். இது ஷோல்டரில் மட்டும் பஃப் வரத்துக்கு, இது நார்மல் ஸ்லீவு. ஷோல்டரில் பஃப் வரத்துக்கு ஒரு 3 இன்ச்சு, நிறைய பஃப் வேணும்னா எவ்வளோ வேணாலும் வச்சுக்கலாம். நீங்கள் கம்மியாக வேணும்னா ஒரு 3 இன்ச்சு வச்சுட்டு ஷேப் பண்ணிக்கோங்க. ஒரு 3 இன்ச்சு, இங்கே 3 இன்ச்சு, இங்கே 3 இன்ச்சு, அதாவது ஒரு சதுரமான பாக்ஸ் மாதிரி இருக்குன்னு வச்சுங்களேன். இந்த சதுரமான பாக்ஸில் ஒரு வளைவு போடுறீங்க. இப்போ நம்ம கட் பண்ணுறது இதை தான் கட் பண்ணுறோம். இப்போது இந்த அளவு வந்து நம்மளுக்கு இங்கே எவ்வளோ வைக்கணும் தெரியாதுல்ல, உங்களுக்கு நான் சொல்கிறேன் பாருங்கள் உங்களுக்கு. இப்போ இதுதான் வந்து ஹார்மோல். இந்த ஹார்மோலில் எவ்வளோ அளவு இருக்கணுமோ அது நம்ம ஸ்லீவுக்கு வேணும் கண்டிப்பாக. அப்போ ஹார்மோல் எவ்வளோ அளவு இருக்குன்னு பாருங்கள். பாருங்கள், 9.5 இன்ச்சு இருக்குது. அதாவது 9.5 இன்ச் வந்து ரெடி அளவு, 1.5 இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டுருக்கோம், 11 இருக்குது. அப்போ நம்மளுக்கு 9.5 இன்ச்சு நம்மளுக்கு இங்கே வரணும். நம்ம இதை கட் பண்ணிக்கலாம் பாருங்கள். பாருங்கள், இதை கட் பண்ணிவிட்டு அந்த 9.5 இன்ச்சு துணி இங்கே தான் எடுக்கணும். அதனால் எடுத்துங்க. இந்த துணி இருக்குது பாருங்கள், இந்த துணி இருக்குது பாருங்கள், இதை அப்படியே இப்படி திருப்பி வச்சுங்க. இது பாருங்க, இங்கே இருந்த துணியை தான் நம்ம அப்படியே திருப்பி வச்சுருக்கோம். இதுதான் வந்து நம்ம ஒட்டு போட போகிறோம் கொஞ்சம். இப்போ நம்மளுக்கு இந்த அளவு விட்டுடுங்க, இது கணக்கு கிடையாது. இந்த அளவு தான் நம்மளுக்கு அந்த 9.5 இன்ச்சு ஹார்மோல் அளவுக்கு 9.5 இன்ச்சு கரெக்டாக வருதான்னு பார்த்துக்கணும். கரெக்டாக வரலன்னா நம்ம ஜாயின் பண்ணணும்னு சொன்னால் இது பாருங்கள், கரெக்டாக இல்லை பாருங்கள். அதனால தான் நம்ம இது ஜாயின் பண்ணுறோம். 9.5 இன்ச்சுக்கு ஒரு மார்க் போடுங்க. இது கரெக்டான ரெடி அளவு வரைஞ்சிருக்கோம் பாருங்கள். இது கரெக்டான ரெடி அளவு. எக்ஸ்ட்ரா விடும்போது எப்போவுமே இப்படி விடுங்க. இது 1.5 இன்ச்சு. இப்போ வந்து இந்த கீழ் பாகம் நம்ம கையுடைய கீழ் அளவு வந்து 6 இன்ச்சு. 6 இன்ச்சும் பாருங்கள், இந்த 9.5க்கு மார்க் பண்ண முடியல, இதுவும் இதுவும் கரெக்டாக இருக்கணும். இங்கே தான் நம்ம தையல் போட போகிறோம். இப்போது இங்கேருந்து இங்கே 1.5 இன்ச்சு இருந்தால் போதும். கட் பண்ணிடலாம். இந்த பாருங்க, கட் பண்ணும்போது பாருங்கள், இது வந்து எக்ஸ்ட்ரா பிட்டு. இதை நீங்கள் ஜாயின் பண்ணி உங்களுக்கு கை அளவு கரெக்டாக இருக்கும். நான் எப்போவுமே வந்து இது பாருங்க, ஜாயின் பண்ணுற இடம் நான் எப்போவுமே இந்த பக்கம் ஒரு அர்க்காத் போட்டுப்பேன். ஏன் அர்க்காத் போட்டோம்னா நம்மளுக்கு கரெக்டாக தெரியும். இப்போ ஒரு துணி எடுக்கிறோம். இப்போ 4 துணி இருக்குது, பிரிஞ்சிடுது. இப்போ இந்த ஒரு துணி எடுக்கும்போது என்ன ஆகும்னா, நீ இப்படி இப்படி தைக்கணுமா இப்படி தைக்கணுமான்னு குழப்பமாக இருக்கும். நாங்கள் இப்படி இப்போ அர்க்காத் போடும்போது இந்த அர்க்காத் வெளியே வரும் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக இப்படி வச்சு தைக்க முடியும். அதனால இந்த அர்க்காத் போட்டுப்பேன். அப்புறம் நீங்கள் சென்டர் பாயிண்ட் பண்ணுங்கள். ஸ்லீவ் ரெடி ஆயிடுச்சு. ஸ்லீவுக்கு உள்ளாழம் கட் பண்ணணும். பாருங்கள், இந்த ரெண்டு துணியும் இப்படி பிரிச்சுக்குங்க. நார்மலாக எப்பவும் அந்த உள்ளாழம் கட் பண்ணுறதெல்லாம் நார்மல் தான். இப்படி வச்சுக்கோங்க. எப்போவுமே இதுவும் இதுவும் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு அதுக்கப்புறம் உள்ளாழம் ஒரு சைடு உள்ளாழம் கட் பண்ணணும். கொஞ்சோண்டு ஒரு அரை இன்ச்சு உள்ளாழம் கட் பண்ணிக்கோங்க. இதோடு அப்படியே கொஞ்சம் லைட்டாக அப்படியே சேர்த்துங்க. உள்ளாழம் கட் பண்ண இடத்துல கொஞ்சோண்டு அர்க்காத் போட்டுங்க. அப்போ தான் நம்மளுக்கு இதுதான் வந்து முன் பக்கம் வைக்கணும்னு தெரியும். ஸ்லீவ் ரெடி. யோக் ரெடி பண்ணிட்டோம், ஸ்லீவ் ரெடி பண்ணிட்டோம். இது வந்து ரெண்டு அடுக்கு ஃப்ளீட் வைக்கிறோம் பாருங்கள். இடுப்புக்கு கீழே அது ரெண்டு அடுக்காக வேணும். இப்போ பாருங்கள், இதுதான். இப்போ நம்ம வந்து ரெண்டு அடுக்குக்கு எப்போவுமே நார்மலாக நீங்கள் பாருங்கள், 3 மீட்டர் பிட்டில் ரெண்டு அடுக்கில் உயரம் வந்து கம்மியாக வச்சு ரெண்டு அடுக்கு வச்சுருக்காங்க. நிறைய பேர் பார்த்துருக்கோம். நம்ம சின்னதாக இருக்கும், அதாவது 8 இன்ச் இருக்கும். அந்த இந்த 8 இன்ச்சு பாகத்தை தான் கீழே வந்து ரெண்டாவது ஃப்ளீட்டாக வச்சுருப்பாங்க. ஆனால் இதில் வந்து நான் வந்து 15 இன்ச்சு வைக்கிறேன் பாருங்கள். இந்த ரெண்டாவது அடுக்கு முதல் அடுக்கு இது, ரெண்டாவது அடுக்கு பாருங்கள் 15 இன்ச்சு. நல்லா பாருங்கள், 15 இன்ச்சு வச்சு ரெண்டாவது அடுக்குக்கு மார்க் போடுறோம். பண்ணிவிட்டு இதை கட் பண்ணிடலாம். ரெண்டாவது அடுக்கு வந்து 15 இன்ச்சு. நார்மலாக ரெண்டு அடுக்கு ஃப்ராக்கில் 15 இன்ச்சு வராது. ஆனால் நான் 15 இன்ச்சில் வந்து ரெண்டு அடுக்கு ஃப்ராக் வைக்கிறேன் பாருங்கள். ரெண்டாவது அடுக்கு 15 இன்ச்சு வரும். இப்போது இது வந்து முதல் அடுக்கு நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க, அர்க்காத் போட்டுங்க. இது வந்து இடுப்புக்கு கீழே வர ஃபஸ்ட்டு லேயரு. இதை வந்து நம்ம ஃப்ளீட் வச்சிருவோம். இடுப்புக்கு கீழே இது ஃப்ளீட் வச்சிருவோம். இப்போது ரெண்டாவது அடுக்கு வரும்போது இதுதான் ஃப்ளீட் வைப்போம். அப்போ ஃப்ளீட் வைக்கும்போது இது சமமாக இருக்குது. அப்போ எக்ஸ்ட்ரா துணி இருந்தால் தானே நீங்கள் ஃப்ளீட் வைக்க முடியும். சமமாக இருக்குது.
பாருங்கள், சமமாக இருக்குது. இங்கே இதுவும் இதுவும் சமமாக இருக்குது. சமமாக இருந்தால் ஃப்ளீட் பார்த்து வராது. இது முதல் அடுக்கு, ரெண்டாவது. அப்போது இது இந்த துணிக்கு நம்ம எக்ஸ்ட்ரா வைக்கணும். இந்த எக்ஸ்ட்ரா வைக்கிறது தான் வந்து நம்ம யோக் ரெடி யோக் கட் பண்ணும்போது மீதி பேலன்ஸ் துணி இருந்தது பாருங்கள். பாருங்கள், இதுதான் யோக் ரெடி பண்ணும்பொழுது மீதி பேலன்ஸ் இருந்தது பாருங்கள். அதை எடுத்து நம்ம இந்த ரெண்டாவது அடுக்குக்கு வச்சுக்கணும். இப்போ பாருங்கள், இந்த ரெண்டாவது அடுக்கில் இந்த மீதி பேலன்ஸ் வைக்கும்போது நம்மளுக்கு ஃப்ளீட் வந்து முதல் அடுக்கு வச்சு பார்க்க வைக்கிறேன் பாருங்கள். பாருங்கள், ஃபஸ்ட்டு அடுக்கு இது. ஃபஸ்ட்டு ரெண்டாவது அடுக்குக்கு எக்ஸ்ட்ரா வந்துருக்கு பாருங்கள். அந்த நம்ம யோக் கட் பண்ண பாருங்கள், யோக் பாகத்துக்கு எக்ஸ்ட்ரா இருந்தது பாருங்கள். அதை வந்து ரெண்டாவது அடுக்குக்கு எக்ஸ்ட்ராவாக வச்சுக்கணும். ஜாயின் பண்ணிடணும். ஜாயின் பண்ணிட்டு ஃப்ளீட் வச்சிங்கன்னா இதில் வந்து இந்த ஃப்ளீட் வைக்கும்போது உங்களுக்கு ஃப்ளீட்ஸ் வந்துடும். ஃப்ளீட் வரும். இப்படி தான் வரும். பாருங்கள், யோக்கு கீழே வந்து ஃபஸ்ட் அடுக்கு, அதுக்கு அடுத்தது ரெண்டாவது அடுக்கு, இப்படி தான் வரும். ஸ்லீவ் ஜாயின் பண்ணும். ஏதாவது டவுட்டாக இருந்தால் எனக்கு வாட்ஸ்அப்பில் வந்து நீங்கள் மெசேஜ் அனுப்பிச்சி விடுங்க, நான் கிளியர் பண்ணி விடுறேன் உங்களுக்கு. இது தைச்ச பிறகு அடுத்த வீடியோவில் இதோடைய ஃபோட்டோ இதை அனுப்பிச்சி விட்றேன் உங்களுக்கு. தைச்சதுக்கப்புறமா நான் பொம்மையில் போட்டு உங்களுக்கு அனுப்புகிறேன். என்னை ஆதரிக்கும் அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றி.